Praise Lord brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோல பார்க்க போறோம் அப்படின்னா, பொருளாதார நெருக்கடியில வந்து சிக்கி தவிப்பவர்கள் வந்து ஒரு சில வசனங்களை நம்ம சொல்லி நம்ம ஜெபிக்கணும். அதெல்லாம் என்ன அப்படின்ற பத்தி இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம். முதலாவது பாத்தீங்க அப்படின்னா, பொருளாதார நெருக்கடின்றது எல்லாருக்குமே வர வேண்டிய வரக்கூடிய ஒரு சாதாரண ஒரு விஷயம்தான். ஆனா நம்ம அதுலயே நாம அந்த அந்த செயின்லயே நம்ம இருந்தோம் அப்படின்னா, அந்த சைக்கிளே நம்ம இருந்தோம் அப்படின்னா, ரொம்ப நம்மளுடைய வாழ்க்கை வந்து ஏதோ ஒரு பின் பின் தங்கி தான் இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம்.
உம்
நம்ம ஒரு சுதந்திரத்துக்குள்ள ஆண்டவர் நமக்கு வந்து எப்பயுமே ஒரு விடுதலையான ஒரு வாழ்க்கை தான் வச்சிருக்காரு. நம்ம அதுக்குள்ள உம்
ஆசீர்வதிக்கிறார், அவர் ஆசீர்வதிக்கிறார். ஏன்னா பொண்ணும் வெள்ளியும் கொடுத்து அவர் ஆசீர்வதிக்கிறார். ஆனா அதை வந்து நம்ம வந்து பெற்றுக்கொள்ளாம இருந்துச்சுன்னா நம்ம அதை கண்டிப்பா நம்ம அதை நம்ம அனுபவிக்காம இருந்தோம்னா நம்ம அதை யோசிக்கணும்.
இப்ப பாத்தீங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து அடிமையா இருந்தாங்க. அப்ப அடிமையா இருந்த காலத்துல அவங்களுக்கு வந்து அவங்க உழைப்பு அதிகமா போட்டிருக்காங்க. ஆனா அதுக்கேத்த ரிவார்டு அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை.
உம்
ஒரு சாப்பாடு மட்டும் தான் மேபி கிடைச்சிருக்கும் அவங்களுக்கு. ஆனா ஆண்டவர் பாருங்களேன், என்னைக்கு ஆண்டவர் அவங்களுடைய சிறையிருப்பை திருப்புறாரோ அன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, யாத்திராகமம் மூணு இருபத்தி ரெண்டுல இருக்கு, ஒவ்வொரு ஸ்திரீயும் தன் தன் அயலகத்தாளிடத்திலும் தன் தன் வீட்டில் தங்குகிறவளிடத்திலும் வெள்ளி உடைமைகளையும் பொன் உடைமைகளையும் வஸ்திரங்களையும் கேட்டு வாங்குவாள். கேட்டு வாங்குவாள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கேட்டு வாங்குவாள்ன்ற வசனத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்கணும்.
உம்
நம்ம வேலை பாக்குற இடத்துலயோ நம்ம இது பண்ற இடத்துலயோ ஒரு சில காரியங்கள் வந்து நம்மளுடைய ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுன்னா ஆவியானவர் அவங்களுடைய மனசை திறக்கணும்னு சொல்லி நம்ம ஜெபிக்கணும்.
உம்
ஜெபிக்கும் போது ஆண்டவர் அவங்க கண்களை தயவு கிடைக்க பண்ணுவார்.
கண்டிப்பா.
இப்ப நார்மலாலாம் இப்ப அந்த ஸ்திரீகள் வந்து போய் கேட்டா தருவாங்களா?
உம்
ஆண்டவர் சொல்றாரு. ஏன்னா அப்ப வந்து ஆண்டவரே அவங்களுடைய நெருக்கடியில இருந்து சிறையிருப்பு மாறப்போகுது அப்படின்றது ஆண்டவர் தெரியும். என்னுடைய ஜனங்கள் நானூறு வருஷம் இந்த இடத்துல அடிமையா இருந்துட்டாங்க, இனி இவங்க வந்து இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் முடிவு பண்ணனாலதான் ஆண்டவர் அந்த வார்த்தையை சொல்றாரு. இப்ப இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு வந்து நீங்க உழைப்பு ஏதோ ஒரு கம்பெனிக்காகவோ இல்ல ஏதோ ஒரு இடத்துல நீங்க ஒரு ஒருத்தவங்கள்ட்டயோ நீங்க ஒர்க் பண்ணிட்டே இருக்கலாம். ஆனா உங்களுக்கு அதுக்கேத்த மாதிரி ஒரு சம்பளம் உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்க ஜெபத்தோட நீங்க போங்க. இந்த வசனத்தை சொல்லிட்டு, ஆண்டவரே நான் போய் நான் கேட்கும் போது அவங்களுடைய கண்களை வந்து தயவு கிடைக்கணும்.
தயவு கிடைக்கணும். நம்ம இன்னொரு ஒரு வசனம் கூட வாசிக்கலாம். யாத்திராகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்ததினால் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார்கள். இவ்விதமாய் அவர்கள் எகிப்தியரை கொள்ளையிட்டார்கள்.
எத்தனை பேர் வந்து நம்ம கேட்கும் போது நமக்கு ஒரு மனித தயவு கிடைச்சிருக்கு.
உம்
ஒரு சில ஏரியாலாம் எப்பா இதுக்கு மேல உன்னை தர முடியாதுப்பா அப்படின்னு நம்ம சொல்லிப்பாங்க.
உம்
ஆனா ஒரு சில நேரம் ஆண்டவர் வந்து அவங்க இருதயத்தை திறப்பாரு. சரி ஓகே நம்ம இவங்களுக்காக நம்ம செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு.
உம்
அப்ப முதல்ல அந்த இடத்துல நமக்கு தயவு முத வரணும். அவங்க மேல அவங்க வந்து நம்மளை பார்க்கும் போது ஒரு தயவு கிடைச்சா மட்டும்தான் அந்த நமக்குரியதுதான் அது, ஆனாலும் நமக்கு வந்து அது கிடைக்கும். அப்ப இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து கேட்டு வாங்கும் போது அவங்ககிட்ட நமக்கு தயவு வேணும்னு சொல்லி நம்ம ஜெபிக்கணும். இது ரெண்டாவது எனக்கு ரொம்ப மு- முக்கியமா பிடிக்கும். மொத இது கூட நம்ம இன்னொருத்தவங்க கீழே நம்ம ஒர்க் பண்றப்ப நமக்கு வந்து அவங்களுடைய தயவு வந்து கிடைக்கும். நமக்கு கிடைச்சா மட்டும் தான் நம்மளால இருக்க முடியும். இந்த ரெண்டாவது பாயிண்ட் யாருக்கு முக்கியமா பொருந்தும் அப்படின்னா, இது இவங்களாவே இப்போ ஒரு பிசினஸ் நீங்க ரன் பண்றீங்க, உங்களுடைய இதுதான், நீங்க யாரையும் சார்ந்து இருக்க தேவையே இல்லை.
உம்
நீங்க நினைச்ச ஸ்பீடுக்கு நீங்க பாட்டுக்கு ஓடலாம், நீங்க நினைச்சதை நீங்க பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம், உங்களுக்கு ஃப்ரீடம் தான். ஆனாலும் அதுலயும் இந்த வசனம் அழகா சொல்லும் பாருங்க.
பிரசங்கி ஒன்பதாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் நம்ம வாசிக்கலாம். நான் திரும்பிக் கொண்டு சூரியனுக்கு கீழே கண்டதாவது, ஓடுகிறதற்கு வேகம் உள்ளவர்களின் வேகமும் யுத்தத்துக்கு சௌரியவான்களின் சௌரியமும் போதாது, பிழைப்புக்கு ஞானம் உள்ளவர்களின் ஞானமும் போதாது, ஐஸ்வர்யம் அடைகிறதற்கு புத்திமான்களின் புத்தியும் போதாது, தயவு அடைகிறதற்கு வித்துவான்களின் அறிவும் போதாது, அவர்களுக்கு எல்லாருக்கும் சமயமும் தேவ செயலும் நேரிட வேண்டும்.
உம் நம்ம அநேக நேரம் ஒர்க் பண்றவங்க என்ன தெரியுமா நினைப்பாங்க, ச்சே நம்ம வந்து இவங்களுக்கு கீழே ஒர்க் பண்றதுனால தான் நம்மளால வந்து எதுவுமே நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமே இல்லை, நம்மளா ஓனா நம்ம ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்மளாவே நம்ம ஸ்பீடுக்கு நம்ம ஓடலாம், நம்ம திறமையை எவ்வளோ எல்லாத்தையும் முழுசா நம்ம பயன்படுத்தலாம்.
உம் பிசினஸ் இது பண்ணோம்னா
அந்த இடத்துலயும் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அந்த இடத்துல நம்ம என்னதான் ஸ்பீடா ஓடினாலும் அந்த அந்த லைன் அழகா வரும் பாருங்க, பிழைப்புக்கு ஞானம் உள்ளவர்களின் ஞானமும் போதாது.
உம் ஞானம் உள்ளவர்களின் ஞானமும் போதாது,
பொதுவா நம்ம படிக்கிற காலத்துல என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீங்க நல்லா படிங்க, நீங்க நிறைய படிச்சா மட்டும்தான் அந்த ஞானத்துலதான் நீங்க பிழைக்க முடியும்.
உம்
அது மாதிரி ஐஸ்வர்யம் அடையிறதுக்கு புத்தியும் போதாது, நீ நிறைய அறிவு இருக்கணும், உனக்கு புத்தி இருந்தாதான் உனக்கு ஐஸ்வர்யம் கிடைக்கும், அதெல்லாம் நம்ம சொல்லுவாங்க.
புத்திமான்களின் புத்தியும் போத உம்
நம்மளுமே நினைச்சிருப்போம், நம்ம பெரிய பெரிய படிப்பு படிச்சிருந்தோம்னா ஒரு பொருளாதாரத்தை நம்ம பெரிய லெவலுக்கு போகலாம் அப்படின்னு.
உம்
ஆனா அந்த இடத்துலயும் ஆண்டவர் ஒரு டெஸ்ட் வைக்கிறாரு. அங்கேயுமே நமக்கு என்ன வேணும்னா ஆண்டவருடைய செயல் வேணும், ஆண்டவருடைய சமயம் வேணும்.
செயலும் சமயம் வேணும்.
அப்ப நம்ம ஓனா இப்ப நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த இடத்துல நீங்க சக்சஸ் ஆகணும்னு நினைச்சாலும் என்னதான் நீங்க ஸ்பீட் போனாலும், இப்ப நாங்களே மினிஸ்ட்ரியில இருக்கோம், இந்த இடத்துலயும் நாங்க ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும்னு நினைச்சாலும் இந்த இடத்துலயும், ஏன்னா ஒரு சில மினிஸ்ட்ரிலாம் வேற ஒரு ஸ்தாபனத்துக்கு கீழே அவங்க பண்ணுவாங்க.
உம்
அப்ப அந்த ஸ்தாபனம் உதவி செஞ்சாதான் அவங்களால அதை ரன் பண்ண முடியும். இப்ப இண்டிபெண்டன்ட் மினிஸ்ட்ரிலாம் அவங்களுடைய இதுதான் எல்லாமே, அவங்களுடைய ரன் பண்ற விஷயம் தான்.
உம்
ஆண்டவர் அவங்கள ஆசீர்வதிக்கும் போது அவங்களா எக்ஸ்பேண்ட் பண்ணிக்குவாங்க, அவங்க யாரையும் சார்ந்திருக்க தேவையில்லை. ஆனா இந்த இடத்துலயும் ஒரு டெஸ்ட் ஆண்டவர் வைக்கிறார். அவரு அந்த இதை நேரிட பண்ணா மட்டும்தான் ஆண்டவருடைய டைம் நமக்கு வேணும், ஆண்டவருடைய செயல் நமக்கு வேணும். இப்ப இந்த ரெண்டுக்காக நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவரே உங்க சமயமும் தேவ செயலும் என் வாழ்க்கையில நேரிடணும், நேர்னா மட்டும்தான் நம்ம ஐஸ்வர்யம் அடைய முடியும், பிழைக்கவும் நம்ம வந்து முடியும்.
உம்
மித்தபடி நம்ம ஞானத்தினாலே புத்தினாலே நம்ம வந்து எதையுமே சாதிக்க முடியாது. பொதுவா வந்து நம்ம எல்லாம் என்ன நினைப்போம்னா, பொருளாதார இதுல இருந்து நம்ம வெளியே வந்தா இருக்கிற எல்லா வாக்குத்தத்தத்தையும் சொல்லி நம்ம ஜெபம் பண்ணுவோம்.
உம்
அதை நிச்சயமா நம்ம ஜெபம் பண்ணலாம், நம்ம அதுல எந்த விதமான தப்பு இல்லை. ஆனா அதையும் தாண்டி தான் நம்ம வந்து இப்ப பாத்துட்டு இருக்கோம், ஒவ்வொரு முறையும் நம்ம எப்படியெல்லாம் நம்ம அதை ஹேண்டில் பண்ணி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
உம் உம்
இப்ப பாத்தீங்க அப்படின்னா நெகேமியா ரெண்டாம் அதிகாரம் ரெண்டு மூணுல நம்ம வாசிக்கலாம்.
அப்பொழுது ராஜா என்னை பார்த்து, நீ துக்க முகமாய் இருக்கிறது என்ன? உனக்கு வியாதி இல்லையே, இது மனதின் துக்கமே ஒழிய வேறொன்றும் அல்ல என்றார். அப்பொழுது நான் மிகவும் பயந்து ராஜாவை நோக்கி, ராஜா என்றென்றைக்கும் வாழ்க, என் பிதாக்களின் கல்லறைகள் இருக்கும் ஸ்தலமாகிய நகரம் பாழானதும் அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டதுமாய் கிடக்கும் போது நான் துக்க முகத்தோட இராதிருப்பது எப்படி என்றேன்.
இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நெகேமியாவுக்கு வந்து ஆலயத்தை கட்டுறதுக்கு ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் தேவைப்படுது.
உம்
அதாவது அதுக்கு தேவையான பொருட்கள், அந்த அவருக்கு ஒரு பொருளாதார நெருக்கடி.
உம்
அவர் யோசிக்கிறாரு, நம்மளே வேற ஒரு நாட்டுல ராஜாவா இப்ப வந்து இப்ப இந்த இடத்துல ஒரு பணியாளா இருக்கும், நம்மளால என்ன செய்ய முடியும்?
உம்
அப்ப அவருக்கு ஒரு துக்கம் வருது. ஆனா அந்த இடத்துலயே ராஜா வந்து சொல்றாரு பாருங்களேன், நீ துக்கமா இருக்கிறது என்ன? அதாவது அவர் வந்து நோட் பண்றாரு. நம்ம சில நேரம் அதுக்காக நம்ம வந்து சும்மா நமக்கு மேல உள்ள மேனேஜர் ஹெல்ப் பண்றாங்கன்றக்காக டெய்லி போயெல்லாம் வந்து டிராமா போட்டுட்டு இருக்க கூடாது, அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது.
உம் உம்
இது வந்து உண்மையாமே அவருடைய இருதயத்துல இருந்து ஒரு ஜென்யூனா அவர் வந்து அதை காமிக்கிறாரு. ஆஹ் அந்த துக்கம் வந்து ஆண்டவர் தான் அவருடைய ராஜாவுடைய கண்கள்ல ஒரு தயவு வந்து கொடுக்குறாரு.
உம்
அப்ப வந்து அந்த ராஜாவாவே விசாரிக்கிறாரு. உண்மையாமே நம்ம நல்லா யோசிச்சு பார்த்தோம்னு வைங்களேன், ஆண்டவர் வந்து நம்ம வாழ்க்கைய ஒரு நிமிஷத்துல மாற்றக்கூடிய மனிதர்கள் வந்து நம்மளை சுற்றி தான் இருப்பாங்க எப்பயுமே.
உம் இருப்பாங்க கண்டிப்பா.
எல்லாருக்குமே அது இருக்கு, நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய மனிதர்கள். ஆனா அந்த நபர்களுடைய இருதயம் நமக்கு திறக்கப்படணும்.
உம்
முக்கியமா நம்ம சும்மா வந்து நடி நடிச்சு சில நேரம் கண்ணீர் விட்டு அழுது, அதான் நடிக்கிறக்காக சும்மா ஓயாம ஒருத்தவங்க தராங்கன்றக்காக ஓயாம போய் அழுகுறது, அதெல்லாம் வந்து ஆண்டவருக்கு பிரியமே இல்லை.
உம்
உண்மையாமே நீங்க வந்து உங்களுக்கு இது இருக்குன்னா நிச்சயமா தேவன் உங்களுக்கு ஒரு ஆளை அனுப்புவார். இப்ப இந்த இடத்துல பாருங்களேன், எட்டாவது வசனத்துல இருக்கு, தேவாலயத்துக்கு இருக்கிற அரணின் கதவு வேலைக்கும் நகர அலங்கத்தின் வேலைக்கும் நான் தங்க போகிற வீட்டின் வேலைக்கும் வேண்டிய மரங்களை ராஜாவின் வனத்து காவலனாகிய ஆசாப் எனக்கு கொடுக்கும்படிக்கும் அவனுக்கும் ஒரு கடிதம் கட்டளையிடப்படுவதாக என்றேன். என் தேவனுடைய தயவுள்ள கரம் என் மேல் இருந்தபடியால் ராஜா அவைகளை எனக்கு கட்டளையிட்டார். இந்த இடத்துல பாருங்களேன், இவர் தேவாலயத்துக்கும் வாங்குறாரு, நகரத்தை காக்குறதுக்கும் அந்த இதுக்கும் தேவையானது வாங்குறாரு, அவர் தங்க போயிற வீட்டுக்கும் அவர் வாங்குறாரு.
உம்
எல்லாத்தையுமே வந்து ராஜா வந்து அவருக்கு வந்து கொடுக்குறாரு. அவருடைய அதையே அவர் சொல்றாரு, சாதாரணமாலாம் இது நடக்கிற விஷயம் இல்ல, ஆண்டவருடைய கரம் என் மேல இருந்துச்சு.
உம் ஆண்டவருடைய கரம். உம் மனித தயவு நமக்கு கிடைக்கணும்னாலும் ஆண்டவருடைய கரம் நமக்கு வந்து தேவைப்படுது.
உம் அப்ப நம்ம சுத்தி உள்ள மனிதர்கள், அதாவது நம்மள ஒரு படி அப்கிரேட் பண்ற மனிதர்கள் எப்போதுமே நம்ம பக்கத்துலதான் இருப்பாங்க. ஆனா அந் அவங்களும் அவங்க நம்மளை விசாரிக்கணும், ஏன் இன்னைக்கு நீங்க துக்க முகமா இருக்கீங்க, ஏன் உங்க லைஃப்ல எதுவும் பிரச்சனையா, உங்க லைஃப்ல எதுவும் குறைவா இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்களா விசாரிக்கணும் நம்மள.
உம்
இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நெகேமியாவா அவராலாம் வாய் திறந்து வந்து இது பண்ணல. அல்ல ஃபர்ஸ்ட் வசனத்துல பாருங்களேன், கடைசியா இருக்கும், முன் ஒருபோதும் அவர் சமூகத்தில் துக்க முகமா இருந்ததில்லை.
துக்கமா இருந்ததில்லை.
அப்ப அவர் வந்து இது வரைக்கும் அவர் அப்படி பண்ணதே கிடையாது.
உம்
அவர் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ராஜா நோட் பண்றாரு, இவர் எப்பயும் நல்லா ஆக்டிவா நல்லா ஹாப்பியா இருப்பாரு, இன்னைக்கு ஏன் இப்படி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த மாதிரி மனிதர்கள் நம்மளை பார்க்கும்போது இது பண்ணணும்.
உம்
நம்மளை பார்க்கும்போது நம்மளை பார்த்து விசாரிச்சு நமக்கு உதவி செய்ய முடியாத மனிதர்களை தேவன் நம்ம வாழ்க்கையில கொண்டு வரணும்.
உம்
அதுக்காக நம்ம ஜெபிக்கணும்.
அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து கடைசி நம்ம ஒரு வசனம் வாசிக்கலாம். உபாகமம் எட்டு பதினெட்டுல கடைசி பகுதி, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கு பலனை உனக்கு கொடுக்கிறவர். இந்த இடத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய பொருளாதார பிரச்சனைக்கு நமக்கு வந்து இது ஒரு பெரிய ஒரு இந்த வசனத்தை சொல்ல நம்ம ஜெபம்.
உம்
ஆண்டவரே, ஒரு ஒரு பொருளாதாரத்தை பெருக்கிறதுக்கு ஒரு ஐஸ்வர்யத்தை நான் சம்பாதிக்க எனக்கு ஒரு பலனை நீங்க கொடுக்கணும். அவர் கொடுக்கிறவர், நம்ம அதை வந்து அவர்கிட்ட நம்ம கேட்டு வாங்கணும்.
உம்
ஆண்டவரே எனக்கு சம்பாதிக்க எனக்கு பலனை கொடுங்க.
உம்
ஏன்னா நமக்கு அந்த பலன் கொடுக்கும் போது நம்மளுடைய நம்மளுடைய உழைப்பு அந்த இடத்துல போகும்போது நமக்கு வந்து அந்த ஐஸ்வர்யம் வந்து நமக்கு கிடைக்கும்.
உம்
அவர் கொடுக்கிறவர் நம்மகிட்ட இருக்கார், நம்ம கேட்கும் போது நமக்கு அந்த இதை நம்ம பெற்றுக்கொள்ளலாம்.
இப்ப இந்த இடத்துல பார்த்தோம், நம்ம வந்து பொருளாதார நெருக்கடியில ஒரு நம்ம ஒருத்தவங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணாலும் சரி, இல்ல நம்மளே ஓனா ஒரு பிசினஸையோ இல்ல மினிஸ்ட்ரியோ ரன் பண்ணாலும் சரி, நம்ம எப்படியெல்லாம் அந்த நெருக்கடியில இருந்து வெளியே வரலாம் அப்படின்னு பார்த்தோம்.
உம் உம்
உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வசனங்கள்லாம் நீங்க நோட் பண்ணி ஜோம் பண்ணுங்க. அது ரொம்ப பவர்ஃபுல்லான வசனங்கள். இதை விசுவாசத்தோட ஜோம் பண்ணுங்க.
உம்
அநேகர் என்ன தெரியுமா நினைக்கிறாங்க, எனக்கு ஒரு பண பிரச்சனை இருக்கு, யாராவது வந்து அந்த பணத்தை பணத்தினால கொடுத்தா மட்டும்தான் எனக்கு அது டேலி ஆகும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
உம்
எல்லாமே நம்ம பணத்தால மட்டும்தான் வாங்க முடியும் அப்படின்னா இந்த உலகமே வந்து ரொம்ப கஷ்டமா தான் இயங்கும். யார் மூலமானாலும் ஆண்டவர் எப்படினாலும் சந்திப்பார். இந்த வருஷத்துல உங்களுக்கு ட்ரெஸ் செலவே இப்படி ஆகுதுன்னு வைங்களேன், யாரை கொண்டாவது அந்த ட்ரெஸ் செலவை ஆண்டவர் சந்திப்பார். சாப்பாட்டு செலவே இவ்வளவு ஆகுதுன்னு வைங்களேன், யாரை கொண்டாச்சும் உங்களுக்கு அதை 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 டேலி பண்ணுவார். உங்க பிள்ளைகளுடைய ஸ்கூல் ஃபீஸ் அது கூட யாராவது யார கண்களையா தயவு கிடைச்சு ஆண்டவர் அதை கொடுக்க வைப்பார். இப்படி வந்து நம்ம ஏகப்பட்ட சாட்சிகள் நம்ம கேட்டிருக்கோம், நம்மளுடைய லைஃப்லயுமே நடந்திருக்கும்.
உம்
இனிமேலும் நம்ம ஜெபிப்போம். ஜெபிக்கும் போது நிச்சயமா தேவன் அதற்கு வந்து பெரிய ஒரு கிருபை செய்வார். ஆஹ் இப்ப இல்ல சிஸ்டர் எனக்கு அப்படிலாம் ஹெல்ப் பண்றதுக்கெல்லாம் என் வாழ்க்கையில ஒருத்தர் கூட இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு தேவனே ஒரு ஐடியாவும் தந்து அதை நடைமுறைப்படுத்த ஒரு பலனையும் தருவார். பலனை தரும்போது நீங்க இன்னைக்கு இருக்கிறதை விட ஒரு பெரிய பெருக்கத்தை வந்து நீங்க அடையலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்ப நாங்க விசுவாசிக்கிறோம். ஆஹ் நம்ம பொருளாதாரத்தை பத்தியே நம்ம இப்போ ஒரு ஒன்று ரெண்டு வீடியோ நம்ம பார்த்துட்டு வரோம். நீங்க அதையும் எல்லாத்தையும் பார்த்து நீங்க ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமா ஆண்டவர் வந்து ஒரு பொருளாதாரத்துல உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.